உயிரே போனாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டோம் என்று தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறார். இது சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, இதில் இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. பல செய்திகளை இந்த வீடியோவிற்குள் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஒரு முறை அழுத்தினால் பாஜகவுக்கு 2 ஓட்டு, அதாவது ஒரு முறை அழுத்தினால் பாஜக சின்னத்திற்கு அழுத்தினால் பாஜகவிற்கு 2 ஓட்டு விழுவதாக இது புதிய தலைமுறையில் வந்த செய்தி. சன் நியூஸ் தொலைக்காட்சியிலும் வந்திருக்கிறது, எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கக்கூடிய செய்தி. நான் உங்களுக்கு காட்டுறது சன் நியூஸ் தமிழினுடைய செய்திங்க. கேரளாவில் காசர்கோடு சட்டமன்ற தொகுதியில் நடந்த மாதிரி வாக்குப்பதிவில், அதாவது ஒரு மாதிரி வாக்குப்பதிவு ஒன்று நடத்துவாங்க. இந்த மாதிரி வாக்குப்பதிவில் எல்லா கட்சிகளைச் சேர்ந்த ஏஜெண்ட் அங்கே இருப்பாங்க. எல்லா கட்சிகளைச் சேர்ந்த ஏஜென்ட்டையும் இருக்க வச்சு மாதிரியாக ஒரு ஓட்டு போட சொல்லுவாங்க. அப்புறம் அதை டெலீட் பண்ணிவிடுவாங்க, ஜீரோ ஆக்கிடுவாங்க. அது ஒரு மாதிரி, எல்லாம் கரெக்டாக உள்ளதா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி மாதிரி ஓட்டுப்பதிவு நடக்குது. அந்த மாதிரி ஓட்டுப்பதிவில் ஒரு முறை பொத்தானை அழுத்தினால் பாஜகவுக்கு 2 ஓட்டுகள் விழுவதாக எதிர்க்கட்சிகள் புகார் தெரிவித்திருக்கின்றன அப்படிங்கிற செய்தியை இன்றைக்கு பிரதான ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இதில் 4 இயந்திரங்களில் இந்த கோளாறு கண்டறியப்பட்டுள்ளதுங்கிறாங்க. ஒரு பூத்தில் 4 இயந்திரங்களில் இந்த கோளாறு கண்டறியப்பட்டுள்ளது. மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்களில் உள்ள காங்கிரசின் கை சின்னம் மற்றதை விட சிறியதாக ஒட்டப்பட்டு இருக்கிறது, அதையும் உடனடியாக மாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் அங்கே காங்கிரஸ் கட்சி வைத்திருக்கிறது, இன்ன பிற எதிர்க்கட்சிகளும் வைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது ரொம்ப கவனத்தில் கொள்ள வேண்டிய செய்தி. அதாவது ஏற்கனவே எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் அது சார்ந்து பல்வேறு வழக்குகள் உச்சநீதிமன்றத்தில் நிலுவையில் இருப்பது அப்படிங்கிறது உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். சமீபத்தில் கூட இந்த விவிபேட், அதாவது ஒப்புகை சீட்டையும் சேர்த்து என்ன வேண்டும் அப்படிங்கிற வழக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் வந்துச்சு. அப்போ உச்சநீதிமன்றத்தில் வாதங்கள் வைக்கப்பட்ட பொழுது ஒரு வாதம் வைக்கப்பட்டுச்சு. சுமார் 5000 கோடி ரூபாய் செலவழித்து 24 லட்சம் விவிபேட் மிஷின். விவிபேடுனா இப்போ நீங்கள் பொத்தானை அழுத்தி வாக்கு செலுத்துகிறீர்கள். வாக்கு செலுத்தியவுடன் நீங்கள் யாருக்கு வாக்களித்தீர்கள் அப்படிங்கிறது பக்கத்தில் ஒரு பெட்டியில் ஒரு பேப்பரில் பில்லு மாதிரி அப்படியே ரைஸ் ஆகி வரும் டர்ன்னு. அதை நீங்கள் பார்க்கலாம். ஓகே, நீங்கள் எந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டிருக்கீங்களோ, நீங்கள் ஏ பி சின்னு யாரோ ஒரு சின்னத்துக்கு ஓட்டு போடுறீங்கன்னு வைங்க, நீங்கள் ஏக்கு வாக்களித்தீர்களா, பிக்கு வாக்களித்தீர்களா, சிக்கு வாக்களித்தீர்களா அப்படிங்கிறது அது காட்டும், நீங்கள் பார்க்கலாம். அது ஒரு சில செகண்ட் இருக்கும். அப்புறம் அதுவே துண்டாகி என்ன செய்யும், உள்ளுக்குள்ளே விழுந்துக்கும், பெட்டியில் விழுந்துக்கும். இதையும் சேர்த்து என்ன வேண்டும், நீங்கள் அழுத்தி அந்த பொத்தானையும் அந்த பெட்டியும் எண்ணணும், மின்னணு வாக்குப்பதிவு எந்திரத்தையும் எண்ணணும், இந்த உள்ள விழுந்துச்சு இல்லையா ஒப்புகை சீட்டு, இதையும் எண்ண வேண்டும் அப்படிங்கிறதான் கோரிக்கை. இந்த மிஷின், இந்த ஒப்புகை சீட்டு இருக்கிற மிஷின் 24 லட்சம் மிஷின் இருக்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் 20,000, வெறும் 20,000 மிஷினை மட்டும்தான் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கோர்ட்டில் வழக்கு போச்சு, உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போச்சு. அந்த வழக்கும் வந்து நடந்து கொண்டிருக்கிறது. உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகளும் இது குறித்து சில கேள்விகள் எல்லாம் எழுப்பியது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ விவிபேட் மிஷினையும் சேர்த்து என்ன வேண்டும் என்ற வழக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்னைக்கு இந்த மாதிரியான ஒரு செய்தி வந்திருக்கிறது. கேரளா காசர்கோடு சட்டமன்ற தொகுதியில் மாதிரி வாக்குப்பதிவில் ஒரு முறை பொத்தானை அழுத்தினால் பாஜகவுக்கு 2 வாக்குகள் விழுவதாக எதிர்க்கட்சிகள் புகார் என்ற செய்தியை நாம் இதில் பார்க்கிறோம். ஸோ இதன் மூலம் நாம் திருப்பி என்ன எல்லா கட்சிகளும் எதிர்க்கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு கோரிக்கை வைக்கிறார்கள் என்று சொன்னால், தேர்தல் ஆணையம் மிகுந்த கவனத்தோடு, கூடுதல் கவனத்தோடு, விருப்பு வெறுப்பின்றி தேர்தலை மிகச் சரியாக நியாயமாக நடத்திட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை எதிர்க்கட்சிகள் தேர்தல் ஆணையத்துக்கு வைக்கிறார்கள். இது ஒரு செய்தி. இப்போ அடுத்த செய்தி, இது ஜூனியர் விகடனில் வந்திருக்கக்கூடிய செய்திங்க. ஜூனியர் விகடன் செய்தி என்ன சொல்லுகிறது அப்படின்னா, கோவை ஓட்டுக்கு பணம் சிக்கிய பாரதிய ஜனதா கட்சியினர் அப்படிங்கிறதா அந்த செய்தி. நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க. கோவை பூலுவப்பட்டி பகுதியில் பாஜக சார்பில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க வைத்திருந்த ரூபாய் 81,000 பணத்தை தேர்தல் பறக்கும் படையினர் கையும் களவுமாக பிடித்தனர். பாஜகவினரிடமிருந்து பணம், வாக்காளர்கள் விவரம் அடங்கிய பூத் ஸ்லிப் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்று ஜூனியர் விகடனுடைய செய்தி. ஸோ இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்கள். 5 ஆண்டுகளுக்கு உங்களை யார் ஆள வேண்டும் என்பதை தீர்மானிக்கப் போகிற உங்களுடைய வாக்கு, அதை இதுபோல் 81,000 51,000 என்று அதற்கு என்ன செய்யக்கூடாது, விலைக்கு விற்று விடுவதல்ல உங்கள் வாக்கு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத சொல்லிட்டு அடுத்த செய்தி. அடுத்த செய்தி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, புதிய தலைமுறையில் வந்திருக்கக்கூடிய செய்தி. இப்போ இந்த செய்தியில் எனக்கு சில சுவாரஸ்யமான நிகழ்வுகள் வந்து எனக்கு ஞாபகத்துக்கு வருதுங்க. என்னென்னா, தங்கம் சவரனுக்கு ரூபாய் 280 குறைவு அப்படிங்கிறது இன்றைக்கு காலையில் ரேட்டில் தங்கம் சவரனுக்கு ஒரு பவுனுக்கு 280 ரூபா குறைவு அப்படின்னு புதிய தலைமுறை செய்தி சொல்லுகிறது. குறைவு அப்படின்னு சொல்லி கீழே என்ன போட்டிருக்காங்கன்னா, சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 280 குறைந்து 54,680க்கு விற்பனை அப்படின்னு சொல்லுது. அப்போ 280 குறைஞ்சு 54,680 கிராமுக்கு 35 குறைந்து 6,835க்கு விற்பனை. அதாவது ஒரு கிராம் தங்கம் வந்து 6,835 ரூபாய்க்கு விற்பனை அப்படிங்கிறாங்க. அப்போ நியர்லி 7,000 ரூபாய் நெருங்கி இருந்திருக்குது ஒரு கிராம் தங்கம் அப்படிங்கிறது புரிகிறது. இப்போ இன்னைக்கு ரேட் வந்து 54,680. இதில் உள்ளபடியே உங்களுக்கு காமெடியாக இருக்கும், சீரியஸாக நடந்த செய்தி. இந்த தங்கம் ரேட்டை பார்த்தோன்னே எனக்கு ஒரு நிகழ்வு நினைவுக்கு வருது. ஒரு குடும்பத்துக்குள்ளே சண்டை, இப்போ ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைங்க இது. நீங்கள் வந்து என்ன பண்ணியிருக்கான், மச்சானுக்கும் மாமனுக்கும் மச்சானுக்கும் சண்டை, அக்கா தங்கச்சி கட்டிருக்கானு அந்த மாதிரி. இப்போ என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, இவன் வந்து அவனுக்கு யாரு அக்கா வீட்டில் அக்கா பொண்ணுக்கு இந்த மாதிரி குழந்தை பிறந்து நம்ம ஊரில் இந்த காது குத்துறது இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லையா, இதில் தாய் மாமங்கிற முறையில் இவன் போய் தங்கம்லாம் எடுத்து கொடுக்கணும். இவன் எடுத்து கொடுத்துருக்கான். இது எப்போன்னா ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடிங்க. அப்போ வந்து தங்கம் வந்து ஒரு சவரன் 22,000 23,000 நினைக்கிறேன், அந்த மாதிரி ரேட்டு 30,000க்குள்ளே தான் வைங்க. அப்போ இவன் வந்து செஞ்சுட்டான். இப்போ அப்படியே கிட்டத்தட்ட டபுள் செய்கூலி சேதாரம். இதில் வந்து இப்போ தங்கத்தின் விலை 54,650 ரூபான்னு போட்டிருக்காங்க. இது விலை மட்டும். இதுக்கு மேலே ஜிஎஸ்டி வரி இருக்கிறது, செய்கூலி சேதாரம் இருக்கிறது. இதெல்லாம் சேர்த்தீங்கன்னா நீங்கள் 60,000 தாண்டுங்க, 62,000 ரூபாய்க்கு மேலே போகுங்க. இப்போ இவன் என்ன செஞ்சுட்டான், அவன் 2 பவுனுக்கோ ஏதோ செஞ்சிருக்கிறான். இப்போ இவன் 2 பவுனுக்கு செய்யணும்னா 60 60 பார்த்துக்குங்க, கிட்டத்தட்ட 1.25 லட்சத்தை தாண்டு, 1,30,000 ரூபாய்க்கு மேலே போகும் 2 பவுன். அவன் செய்யும் போது 2 பவுனு வெறும் 40,000 ரூபாய், 22,000 23,000 ரூபானா என்னாச்சு, 46,000 ரூபாய்ங்க. இப்போ 1,30,000 ரூபாய் பிடிச்சி 2 பவுனு. இப்போ அவன் என்ன சொல்கிறான், நான் உன் பிள்ளைக்கு 2 பவுன் செஞ்சேன்ல, நீயும் என் பிள்ளைக்கு 2 பவுன் செய்யணும் அப்படின்னு அவன் சண்டைக்கு வரான். இவன் என்ன சொல்றான், கிடையாது கிடையாது, அன்னைக்கு 2 பவுன் வெறும் 40-45,000 ரூபாய் தான், நான் அந்த 45,000 ரூபாயை உனக்கு ரூபாயா தந்துடுவேன், பணமாக தருவேன், 2 பவுன் தங்கமாவே எப்படி போட முடியும், இன்னைக்கு 1.25 லட்ச ரூபாய் தாண்டி போயிடுச்ச தங்கம் அப்படின்னு இவன் சண்டை. குடும்பத்தில் பெரிய சண்டை பிரச்சனை. 4 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே ரேட்லேயே அன்னைக்கு தங்கம் இருக்குது. 4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன ரேட்டு? 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பவுன் தங்கம் 22,000 23,000 ரூபா. இன்னைக்கு என்ன, ஒரு பவுன் தங்கம் 54,000 ரூபா. முடியுமா? இதுக்கு மேலே செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டிலாம் இருக்குது, என்னால் தர முடியாதுன்னு இவன் சொல்ல அவன் சொல்ல குடும்பத்தில் பெரிய தகராறு. இதனால இது இங்கே பாருங்க, இந்த தங்கம் விலைங்கிறது எங்கெல்லாம் போய் நிற்குது குடும்பத்துக்குள்ள. இப்போ இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அதாவது 2 பவுன் வாங்கினவன் 2 பவுனாவே திருப்பி கொடுக்கணுமா, அல்லது அன்னைக்கு 2 பவுனுக்கான காசு என்னவோ அதை இன்னைக்கு கொடுக்கணுமா? இதில் எது நியாயம் நீங்களே கமெண்ட்ல பண்ணுங்களேன், நம்ம பார்த்துப்போம் சரியா? பட் செய்தி இதுதான் என்னன்னா, 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் தங்க ரேட்டு இன்னைக்கு இல்லை, அதனால பல குடும்பத்துக்குள்ள இந்த மாதிரிலாம் கூட சண்டை வருகிறது அப்படிங்கிறது செய்தி. இருக்கட்டும், இது ஒரு பக்கம். இப்போ அடுத்த செய்தியை பார்ப்போம். 34 புதிய தலைமுறை செய்தி தாங்க எதுவும். 34வது நாளாக பெட்ரோல் டீசல் விலையில் மாற்றமில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குறைக்கல, பெட்ரோல் டீசல் விலை அங்கேயே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இன்றைய பெட்ரோல் டீசல் விலை நிலவரம் சென்னை அப்படின்னு போட்டு, பெட்ரோல் ஒரு லிட்டர் 100 ரூபாய் 75 காசு, டீசல் 92 ரூபாய் 34 காசு அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து இது அகைன் இதே பிரச்சனை. சென்னையில் ஒரு பையன் இருக்கான், நம்ம ஊர்க்கார பையன். அவன் வீட்டில் இங்கே ஒரு பால் காய்ச்சி, பால் காய்ச்சின்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, வீடு புதுமனை புகுவிழா அப்படி வச்சுப்பேன். எங்கள் ஊர் மொழியில் பால் காய்ச்சின்னு சொல்லிட்டேன். அவன் சென்னையில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி பாலை காய்ச்சுறான், புதுமனை புகுவிழா. ஊரில் இருக்கிற அவன் ஃப்ரெண்டு இவன் என்ன பண்ணிட்டான், அவன் ஃப்ரெண்டுக்கு அழைப்புதல் கொடுக்குறான். அவன் ஃப்ரெண்டு ஊர்லேருந்து என்ன பண்ணுறான், ஒரு காரில், அவன் கார் வச்சுருக்கிறான், காரில், இது நான் சொல்றது இது மாதிரி ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அவன் காரில் என்ன பண்ணிட்டான், அவன் பொண்டாட்டி, அம்மா, அப்பா, பிள்ளைங்க எல்லாரும் காரில் குடும்பமாக கிளம்பி கார் எடுத்துகிட்டு சென்னைக்கு வந்துட்டாங்க. இவன் வீடு பால் காய்ச்சறதுக்கு. நல்லா கேளுங்க, இது 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சுங்க. முடிஞ்சு இப்போ இவன் ஊரில் அதே மாதிரி ஒரு விசேஷம் வைக்கான் அவன் வீட்டில். இப்போ இவனுக்கு அழைப்புதல் கொடுக்குறான், நீ குடும்பமாக வரணுங்கிறான். இவன் குடும்பமாக வர முடியாதுங்கிறான். ஏன்டா நான் உன் வீட்டுக்கு குடும்பமாக வந்தேன்ல கார் எடுத்துட்டு, உன்கிட்ட கார் இருக்குல்ல? ஆமாம் கார் இருக்கு, கார் எடுத்துகிட்டு வர வேண்டியதானே, உங்கள் அப்பா அம்மா பொண்டாட்டி பிள்ளைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டு வர வேண்டியதானேன்னு அவன் இவன்கிட்ட கேட்குறான். சொல்கிறான், டேய் நீ வந்தப்ப டீசல் விலை என்ன தெரியுமா, 50 ரூபாயோ 60 ரூபாயோ, 50 ரூபா சுச்சோன்னு நினைக்கிறேன். அப்போ இவன் அவன்கிட்ட சொல்கிறான், இன்னைக்கு டீசல் எவ்வளோ தெரியுமா, புதிய தலைமுறையிலேயே போட்டிருக்கு, டீசல் 92 ரூபா 34 காசுன்னு போட்டிருக்கு. ஏன்டா ஒரு லிட்டர் டீசலு நீ 40 பாதிக்கு பாதி, இப்போ 45 ரூபானா இன்னைக்கு எவ்வளோ, 90 ரூபா இல்லை, பாதிக்கு பாதி. ஒரு லிட்டர் டீசலுக்கு 45 ரூபாலேருந்து கிட்டத்தட்ட 90 ரூபானா அதிகமாகி போச்சு இல்லை, 45 ரூபா அதிகமாகிடுச்சு. ஒரு லிட்டர் டீசலு பாதிக்கு பாதி அதிகமாகி போச்சு. டோல் கட்டணம் எவ்வளோ வாய்ப்பு போச்சு தெரியுமா? இன்றைக்கி நான் ஊருக்கு வரணும்னா எத்தனை டோல்கேட் இடையில பாதிக்கு பாதி அதிகமாகி போச்சு டீசல் விலை. இந்த டீசலை போட்டு டோல் கட்டணம் இவ்வளோத்தையும் கொடுத்து நீ வந்துட்டு போகும்போது டீசலு டோலு எல்லாம் சேர்த்து உனக்கு 6000லேருந்து 10,000 ரூபாக்குள்ள செலவாயிருந்துச்சுன்னா, நான் இப்போ வந்துட்டு வந்தேன்னா குடும்பத்தோட ஊருக்கு வந்துட்டு டீசலை போட்டு டோல் கட்டணம் கொடுத்துட்டு வந்தேன்னா 25,000 ரூபாய் குறையாம செலவாகும், வந்துட்டு போகிறதுக்கும் வர்றதுக்கும் திருப்பி. ஏன்னா நீ வந்து 6-7,000 ரூபாலேருந்து 10,000 ரூபாக்குள்ளே வந்துட்டு போயிட்ட, நான் 20-25,000 ரூபா செலவாகும்டா. நீ சொன்ன அதே மாதிரி நானும் பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டிட்டு வரணும், எல்லாத்தையும் கூட்டு வரணும்னு சொன்னால் அது நியாயம் இல்லைன்னு இவன் சண்டை. இந்த டீசல் விலை சண்டை இழுத்து விட்டுருக்கு. யாருக்குள்ள? நல்ல நண்பர்கள் 2 பேர் சண்டை ஆயிட்டு, அங்கே பொண்ணு கொடுத்து பொண்ணு எடுத்திருக்கான், அவனுக்கு சண்டை. அவன் 2 பவுன் நீ கொடுங்கிறான், இவன் 2 பவுன்லாம் கிடையாது, அன்னைக்கு நீ போட்டு என்ன போட்டியோ அதை காசாக வாங்கிக்கங்கிறான் இவன். ஆனால் எனக்கு யோசிச்சு பார்க்குறேன், எல்லாமே டபுளாக இருக்குங்கிறான். நியாயம் தானே, இவன் பேசுறது அவன் பேச இப்போ இல்லை, யார் பக்கம் நியாயம்னு நமக்கு தெரியல. நீ தங்கத்துக்கான அன்னைக்குள்ள தங்கத்துக்கான காசாக தாரேங்கிறான் ஒருத்தன், இவன் அன்னைக்கு டீசல் என்ன விலை இன்னைக்கு டீசல் என்ன விலைங்கிறான். இதில் யார் பக்கம் நியாயம் நீங்களே முடிவு பண்ணி அதையும் கமெண்டில் போடுங்க. இது ஒரு செய்தி. அடுத்த செய்தி, இதுவும் புதிய தலைமுறையில் வந்திருக்கக்கூடிய செய்தி.
அவரை வந்து நம்ம வாழ்த்திடுவோம் இந்த செய்தி. ஏன்னா அவர் வாழ்த்துறதுக்காக இந்த செய்தி எடுத்தேன். சிவில் சர்வீஸ் தேர்வில், சிவில் சர்வீஸ் தேர்வுனா ஐஏஎஸ் ஐபிஎஸ்க்கெல்லாம் தேர்வு எழுதுவாங்க இல்லையா, யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் சொல்லுவோம். அந்த அதில் தான் ஐஏஎஸ் ஆகிறது ஐபிஎஸ் ஆகிறதுலாம். அதில் வந்து தமிழ்நாட்டில் முதலிடம் பிடித்திருக்கிறார் பிரசாந்த் என்ற ஒரு மாணவர். தமிழ்நாட்டிலேயே முதலிடம் பிடித்திருக்கிறார். அவரை நாம் வாழ்த்துவோம் இந்த தருணத்தில். நல்லா பிள்ளைங்களா நல்லா படிங்க, அது ரொம்ப முக்கியம். நல்லா படிங்க, கல்வி ஒன்று தான் நம்மை உயர்த்தும். அப்போ அவர்கிட்ட வந்து எப்படி நல்லா படிச்சிருக்கீங்களே, உங்களுக்கு என்னெல்லாம் உதவி செஞ்சதுன்னு கேட்குறாங்க. புதிய தலைமுறையில் வந்திருக்கிற செய்தி, தமிழ்நாடு அரசினுடைய, இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு சொல்றாரு, தமிழ்நாடு அரசினுடைய நான் முதல்வன் திட்டம். இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு திட்டம் கொண்டு வந்தார், நான் முதல்வன். நான் முதல்வன் திட்டம் சிவில் சர்வீஸ் தேர்வில் வெல்ல நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் மிகச்சிறந்த உறுதுணை அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். இந்த நான் முதல்வன் திட்டத்தால அவருக்கு வந்து இந்த சிவில் சர்வீஸ் தேர்வு, அதாவது ஐஏஎஸ் ஆகிறதுல தேர்வுக்கு அது ரொம்ப உறுதுணையாக இருந்திருக்குது, உறுதியாக இருந்திருக்கிறது என்று அவர் வந்து அந்த பிரசாந்த் என்ற சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதிய மாணவர் தமிழ்நாடு அரசுக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். இந்த நான் முதல்வன் திட்டம் சிறந்த திட்டம் என்று பாராட்டியிருக்கிறார். அந்த செய்தி புதிய தலைமுறையில் வந்திருக்குது. அந்த செய்தி உங்களுக்கு சொல்லிட்டு நிறைவாக, தத்தளிக்கும் துபாய் ஓராண்டில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டி தீர்த்தது. இது ஹிந்து தமிழில் வந்திருக்கக்கூடிய செய்திங்க. இப்போ இந்த செய்தியை பார்க்கின்ற பொழுது எனக்கு சில ஞாபகத்துக்கு வருது. இதாவது ஓர் ஆண்டில் பெய்ய வேண்டிய மழை கிட்டத்தட்ட அதே தான், ஒரு வருஷம் ஃபுல்லாக எவ்வளோ மழை பெய்யணுமோ அதை விட அதிகமாகவே எங்கே பெஞ்சுதுங்க? சென்னையில் பெஞ்சுது. இப்போ துபாயாவது பார்த்தீங்கன்னா, நான் துபாய் போயிருக்கிறேன், நீங்கள் துபாய் போன நண்பர்களுக்கு தெரியும், இட நெருக்கடி, நம்ம ஊர் மாதிரி இட நெருக்கடி கிடையாது. குறைவான மக்கள் தொகை, சிறிய அந்த நகரத்தை தாண்டிட்டீங்கன்னா முழுக்க பாலைவனம் இல்லையா, தண்ணீர் எளிதில் வழிந்தோடுவதற்கான வசதி, பெரிய நெருக்கடி கிடையாது. தண்ணி வந்து நிறைய குட்டி குட்டி கட்டடம், அங்கங்கே தண்ணி போகிறதுக்கு வழியே இல்லை, தேங்கிச்சு அப்படிலாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய துபாயில் 2 நாளாக வந்து விமானங்கள்லாம் என்ன செய்யப்பட்டிருக்கு. நம்ம மாப்பிள்ளை ஒருத்தன் லண்டன்லேருந்து கிளம்பி வந்து அபுதாபியில் உட்காந்துருக்கிறான், விமானம் ரத்து. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃப்ளைட்டு எல்லாம் ஏர்போர்ட்டெல்லாம் தண்ணியில் மிதக்குது. நான் 2-3 விஷுவல்ஸ் காட்டுறேன் உங்களுக்கு, நீங்கள் ஸ்க்ரீனில் பாருங்கள் இல்லையா. இப்போ இதெல்லாம் வந்து துபாய். இப்போ வரலாறு காணாத மழையினால் ஒரு பாலைவன தேசம் இவ்வளவு தூரம் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னால், சென்னை பெருமழை வெள்ளத்தின் பொழுது தென் மாவட்ட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பெருமழை பெய்து மக்கள் சொல்லனா துயருக்கு உள்ளாக்கப்பட்ட பொழுது, உள்ளான பொழுது நான் வந்து ஒன்று சொன்னேன். என்ன சொன்னேன்னா, அப்போ Tamil Kelvi யில் நான் பதிவேற்றிருந்தேன், இந்த பெருமழை வெள்ளத்தில் இதுதான் பிரச்சனை, அதான் பிரச்சனை, இவர் சரியில்லை அவர் சரியில்லை என்றெல்லாம் பேசுவது ஒரு மேலோட்டமான அரசியல், அது அல்ல. நிரந்தர தீர்வை நோக்கி சிந்திக்கணும். உலகளாவிய அளவில், சர்வதேச அளவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பருவநிலை மாற்றம், இயற்கை சீற்றங்கள், இது குறித்து ஆய்வு செய்யப்பட வேண்டும். உலக அளவில் இது not only Tamil Nadu, not only India, உலகிற்கே இது ஒரு மிகப்பெரிய சிக்கலாக, சவாலாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த சென்னை பெருமழை வெள்ளம் என்பது வரலாறு காணாத மழைப்பொழிவு. ஒரு நாளில் இவ்வளவுதான் மழை பெஞ்சா தாங்குன்னு இருக்கு.
அதை தாண்டிச்சுன்னா எந்த நகரமும் தாங்காது. அமெரிக்கா இதே மாதிரி எதிர்கொண்டிருக்கிறது, சீனா எதிர்கொள்கிறது. சீனாலாம் தொழில்நுட்பத்தை வளர்ச்சியடைந்த நாடு, அங்கேயே இதே பிரச்சனை. நீங்கள் சீனா ஃப்ளட்டுன்னு அடிங்க வரும், ஃப்ளட் இன் யூஎஸ்ன்னு அடிங்க வரும். அப்போ தமிழ்நாடு யோசிச்சு பாருங்க, நம்ம எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு போக்குவரத்து நெரிசல். அதுவும் சென்னை அவ்வளவு போக்குவரத்து நெரிசல், நெரிசலான சாலைகள், மக்கள் தொகை அடர்த்தியா 100 பேர் இங்கே வாழலாம் அப்படின்னு சொல்கிற இடத்துல நம்ம இங்கே 300-400 பேர் இருக்கிறோம். ஒரு கணக்குக்கு சொல்கிறோம். அந்த அளவுக்கு அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட ஒரு இடத்துல சென்னை பெருமழை வெள்ளம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆபத்தானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் அன்றைக்கு அரசு இயந்திரம் அப்படிங்கிறது எங்க நின்றுச்சு? கூடவே நின்றுச்சு. முதலமைச்சர் முதல் கடைக்கோடி அதிகாரிகள் வரை எல்லோரும் களத்தில் நின்றார்கள். பெருமழை வெள்ளத்திலிருந்து விரைவில் மீண்டுவதற்கான வழிமுறைகளை செய்தார்கள். இது அவங்க களத்தில் நின்றாங்க, வெல் அண்ட் குட், பாராட்டுக்கள். ஆனால் நிரந்தர தீர்வு என்பது நம்ம வந்து புதிய தொழிற்சாலைகளை வந்து சென்னையில் டம்ப் பண்ணாமல் சென்னைக்கு வெளியில் கொண்டு போகலாம், தென் மாவட்டங்களுக்கு கொண்டு போகலாம். புதிய புதிய நிறுவனங்கள் எது வந்தாலும் நம்ம சென்னைக்குள்ளேயே கொண்டு வராமல் வெளியில் கொண்டு போகலாம். சென்னையினுடைய மக்கள் தொகையை இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம். ஐடி நிறுவனங்கள் எல்லாம் பரவலாக்கலாம், தமிழ்நாடு முழுக்க கொண்டு போய் சேர்க்கலாம். இந்த மாதிரியான தீர்வுகளை யோசிக்கலாம். இதை தாண்டி உலகளவில் இந்த பருவநிலை மாற்றம் குறித்தெல்லாம் சிந்திக்கணும். அப்புறம் ஒன்றிய அரசு இல்லையா, சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசு வந்து மாநிலங்களுக்கு இன்னும் அதிகமான நிதியை கொடுக்கணும். இந்த திட்டங்களை எல்லாம் மேம்படுத்துவதற்கு நிதி ஆதாரங்களை கொடுக்கணும். நிதி கேட்கின்ற பொழுது அவர்கள் வந்து அதை வந்து பரிசீலிக்கணும். இதெல்லாம் நம்ம வந்து நிறைய எடுத்து சொன்னோம். அது பல பேருக்கு அன்னைக்கு புரியலை. வந்து நான் இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்லுகிற பொழுது என் மீது வன்மத்தை கேட்கினார்கள். ஆனால் இன்னைக்கு நம்ம பார்க்குறோம். இது திருப்பியும் சொல்கிறேன், தமிழ்நாடு அன்னைக்கு வந்து தமிழ்நாடுங்கிறதுனால அந்த மலைக்கு தாங்குச்சு, தப்பிச்சுது. இன்ன பிற வட மாநிலங்களாக இருந்திருந்தால் என்னவா இருக்கும் அப்படின்னு கூட தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை நாம் வந்து தமிழ்நாடு சிறப்பாக கையாண்டிருக்கிறது, செய்திருக்கிறது அப்படிங்கிறது கூடுதல் செய்தி. இப்போ அன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் உள்ளிட்டவர்கள் எல்லோருமே உடனடியாக இரவு விடிய விடிய களத்தில் நின்றார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஸோ போதிய நிதி நமக்கு அதில் கொஞ்சம் சிரமம் இருக்கிறது. அது தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கேட்கிறது. அந்த நிதி ஆதாரங்கள் உள்ளிட்டவை இன்னும் அதிகமாக நமக்கு தேவை. இதெல்லாம் சேர்த்து உலகளாவிய பார்வையில் அணுக வேண்டிய பிரச்சனை சென்னை பெருமழை அப்படிங்கிறதையும் புரிந்து கொண்டு அதிலும் அரசியல் செய்தார்கள் பலர். அது வந்து இன்னைக்கு துபாய் மழை வெள்ளத்திலிருந்து அவர்கள் நான் சொன்ன அந்த சர்வதேச அரசியலை, சூழலியல் மாற்றத்தை புரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஆக இன்னைக்கு தங்கம் விலை, பெட்ரோல் டீசல் விலை, துபாய் மழை, அதே மாதிரி நீட் உள்ளிட்ட ஊடகங்களில் வந்த பத்திரிகைகளில் வந்த செய்திகளை பார்த்தோம்.
ஓட்டு மிஷினில் ஒரு முறை பொத்தானை அழுத்தினால் 2 முறை பாஜகவிற்கு விழுகிறது என்ற எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுகளை பார்த்தோம். கோவையில் வாக்காளர்களுக்கு விநியோகிக்க பாரதிய ஜனதா கட்சியினர் எடுத்துச் சென்ற பணத்தை தேர்தல் அதிரடி படையினர் கைப்பற்றிய செய்தியை பார்த்தோம். இந்த செய்திகளோடு நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். நாளை வாக்குப்பதிவு, அனைவரும் தவறாமல் வாக்களியுங்கள். நம்முடைய வாக்கு அப்படிங்கிறது நம்முடைய ஜனநாயகத்தினுடைய உரிமை அப்படிங்கிறத சொல்லிட்டு, பொதுவாக வெயில் அதுவும் சொல்கிறாங்க, இன்றைக்கி கடுமையான வெயிலுங்க அப்படிங்கிறாங்க. எஸ், அஃப்கோர்ஸ் தாங்க முடியாத வெயில் தான். நீங்கள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தீப்பெட்டியிலேருந்து தீக்குச்சியை எடுத்து தீப்பெட்டியில் உரசுனா தீக்குச்சி பத்துன்னு பற்றிக்கும்ல. தீப்பெட்டியிலேருந்து தீக்குச்சி எடுத்து தீப்பெட்டியை உரசுனா தீக்குச்சி பட்டுன்னு பற்றிக்கும். அந்த மாதிரி வெளியில் போனாலே உடம்பெல்லாம் பற்றிக்குது, அவ்வளோ வெயில் எரியுது. பட் நீங்கள் வந்து வெயிலில் நீங்கள் வெயிலை பார்த்து பயப்பட வேண்டாம். முடிந்த அளவு வந்து என்னச்சிங்கன்னா, மண் பானை இருக்கு இல்லையா, பானை, அந்த பானையில் மண் பானையில் தண்ணீர் வைத்து அதை குடிங்க. அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் உடல் நலத்திற்கு நல்லது, சூட்டை தணிக்கும். மண் பானையை வந்து எப்பொழுதுமே என்ன செய்யாதீங்க. இன்றைக்கி நம்ம கொஞ்சம் வாழ்க்கை தரம் உயர்ந்தவுடன் பல வீட்டில் என்ன செய்கிறாங்கன்னா, இன்றைக்கி எல்லாம் பார்த்தீங்கன்னா எவர் சில்வர் ஜாமான் ஆயிடுச்சு. எவர் சில்வர், அலுமினிய ஜாமான், குக்கரு எல்லாமே இல்லையா. இன்றைக்கெல்லாம் இதில் வடிக்கிறது இல்லை சாப்பாடு, இதில் பானையில் வடிக்கிறது இல்லை, எல்லாம் குக்கர் தான். ஆனால் உடல் நலத்திற்கு அதெல்லாம் கேடுங்கிறாங்க. பானை தான் நல்லதுங்கிறாங்க. பானையில் நீங்கள் என்ன செய்யுங்க, தண்ணீர் வைத்து குடிங்க. அது மண்பானையாக இருந்தால் இன்னும் நல்லது, அதை பயன்படுத்துங்க. இப்போ முன்ன மாதிரி உடல் உழைப்பும் இல்லை, பரவாயில்ல. இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வந்து இப்போ நீங்கள், நான் வந்து இப்போ தஞ்சை டெல்டா மாவட்டம்லாம் போயிட்டு வந்தேன். நீங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கதிர் அறுப்பாங்க, கதிர் அருவாள்னு சொல்லுவாங்க. அருவாளை பிடிச்சி அந்த கதிரை அறுப்பாங்க. அவ்வளோ வேலை, விவசாய வேலை பிடிச்சி புனையில் அடித்து நெல்லை கட்டி இல்லையா, வைக்கோல் மாட்டுக்கு போகும், நெல் வீட்டுக்கு வரும். கடும் உழைப்பு விவசாய வேலை. இன்றைக்கி எல்லாம் மிஷின் ஆகி போச்சு, டிராக்டர் ஆகி போச்சுன்னு வைங்க, முடியலை. நீங்கள் பின்னாடி அது ஒரு காலம்னா விவசாய காலம் அப்படின்னா, அதன் பிறகு தொழிற்சாலைகள் வந்த காலத்தில் அருவாள் பிடிச்ச கை அருவாளோட சேர்த்து அருவாளையும் சுத்தியலையும் பிடிச்சது இல்லையா. அருவாள் சுத்தியலை பிடிச்சி வேலை செஞ்ச தலைமுறையெல்லாம் இருந்துச்சு. இன்றைக்கி நம்ம பயிர்களுக்கு அருவாள் சுத்தியெல்லாம் பிடிக்க முடியலை இல்லையா. ஏன்னா உடல் உழைப்புங்கிறது குறைந்து போய்விட்டது அப்படிங்கிறாங்க. உடல் உழைப்பு குறைந்து போய்விட்டது, ஏன்னா கணினிமயம் ஆயிடுச்சு இல்லையா. நீங்கள் வந்து கலைஞர் காலத்தில் எங்கள் டைடல் பார்க் வந்துச்சு எங்கள் நம்ம சென்னையில், எல்லாம் கணினிமயம். நம்ம வீட்டு பிள்ளைங்க எல்லாம் கம்ப்யூட்டரில் வேலைக்கு போக ஆரம்பிச்சதுக்கப்புறம் இந்த அரிவாள் சுத்தியல் இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு மறந்து போய் விட்டது அப்படிங்கிறாங்க. உடல் உழைப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. உடல் உழைப்பு இல்லைங்கிறதுக்காக நம்ம வந்து சோர்ந்து போய்விடக்கூடாது, நம்ம வந்து உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு மருத்துவர்கள் என்ன செய்கிறார்கள், அறிவுறுத்துகிறார்கள். இப்போ இன்னைக்கு ஒன்றும் இல்லைங்க, 2 ஏணிப்படியில் ஏற சொல்லுங்க, எல்லாம் லிஃப்ட்டு. ஏணியில் ஏற முடியல.
ஏணியில் ஏறணும்னாலே மூச்சு வாங்குது பல பேருக்கு. இல்லை, ஏணிலெல்லாம் ஏறணும். ஏணிகளில் நான் சொல்றது ஏணி படிகள் எல்லாம் லிஃப்டெல்லாம் தவிர்த்துருங்க. முடிஞ்சளவு லிஃப்ட்டை தவிர்த்து ஏணிகளில் ஏறுவது இறங்குவதெல்லாம் கூட ஒரு சின்ன சின்ன உடற்பயிற்சி உடம்புக்கு நல்லது. அதெல்லாம் நீங்கள் வந்து செய்யலாம். இப்போ இது எல்லாத்தையும் தாண்டி இல்லைங்க கொஞ்சம் எனக்கு இப்போ சிலருக்கு டக்குன்னு ஏணியில் ஏறினாலே முட்டு வலிக்குங்கிறாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆடு இருக்குல்ல, ஆட்டை அடித்து நல்லா ஆட்டை வந்து நல்லா ஆடாக பிடிச்சி அடித்து ஆட்டை வந்து சூப்பு வச்சு ஆட்டுக்கால் சூப்பு, அது வந்து உங்களுக்கு நல்லது. இந்த முட்டு வலிகளுக்கெல்லாம் தீர்வு. ஸோ ஏணியில் ஏற முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் அது வந்து முட்டு வலிக்குது, கொஞ்சம் ஏறினாலே வந்து எனக்கு முட்டு வலிக்குன்னு சொன்னால் நீங்கள் ஆட்டுக்கால் சூப் சாப்பிட்லாம். ஆட்டு இறைச்சி நல்லது. பொதுவாக அந்த வெயிலுக்கு வந்து நீங்கள் கோழிக்கறியை தவிர்ப்பது நல்லது. அதுக்கு பதில் ஆட்டு இறைச்சி நல்லது. ஸோ வந்து முடிஞ்சால் ஆட்டை வெட்டி சாப்பிடுங்க, அது உங்களுக்கு நல்லது. இதை தவிர நீங்கள் இந்த உணவு இது ஒரு பக்கங்க, உடற்பயிற்சி அவசியம். தினசரி மறந்துடாதீங்க. தினசரி நாம் ஆரோக்கியமாக நலமுடன் வாழ வேண்டும் என்று சொன்னால் கையை நன்றாக உயர்த்துங்கள். ஆமாம், கையை நல்லா உயர்த்தி இப்படி நீங்கள் சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர். நம்ம வந்து அதை வந்து ஓகம்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா தமிழில் ஓகக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க வந்து யோகக்கலை, யோகாசனம்ங்கிறாங்க. எதுவாகவும் இருக்கலாம், பட் அது நல்ல ஒரு கலை. ஓகமோ யோகமோ நல்ல ஒரு கலை. கையை நல்லா மேலே, கை எவ்வளோ தூரம் மேலே உயருமோ அவ்வளோ தூரம் நல்லா மேலே உயர்த்தி நல்லா சூரிய நமஸ்காரம், சூரியனை வணங்கணும். காலையில் சூரியனை, காலையில் உதயமாகும் பாருங்க, அந்த சூரியனை நீங்கள் வந்து வணங்கி மூச்சு பயிற்சி செய்து உடற்பயிற்சி செய்து, நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி ஆரோக்கியமான உணவுகள், கீரை, பழங்கள், காய்கறிகள், ஆட்டுக்கால் சூப்பு இதெல்லாம் சாப்பிட்டீர்கள் என்று சொன்னால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். வெயில் காலத்தில் மறக்காமல் மண் பானைகளை வாங்கி வைத்து பானைகளில் இருக்கக்கூடிய தண்ணீரை பருகுங்கள். இதெல்லாம் உடல் சூட்டை தணிக்கும். ஆரோக்கியமுடன் வாழுங்கள். ஏன்னா ஒவ்வொரு இந்தியர்களினுடைய ஆரோக்கியம்தான் இந்தியாவின் ஆரோக்கியம் இல்லையா? நாம தான் இந்தியா. ஸோ நாம் நலமுடன் இருந்தால்தான் நம்முடைய நாடு நலமுடன் இருக்கும் என்று சொல்லி நலமுடன் வாழ்வோம். நல்ல கெட்ட பழக்கங்களாக தவிர்த்துருங்க. வேறு எந்த இந்த புகை, மது இந்த மாதிரியான கெட்ட பழக்கங்கள்லாம் கைவிட்டு நான் சொன்ன இந்த வழிமுறைகளை கையாண்டு ஆரோக்கியத்தை பேணுங்கள். நாமும் நலமுடன் இருக்கலாம், நம் நாடும் நலமுடன் இருக்கும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.